குடிபோதையில குஷ்பூ அலேக்கா தூக்கிட்டு போன இளம் நடிகர். இதோ ஆதாரம். ரசிகர்கள் அதிர்ச்சி. 90s காலகட்டத்துல தமிழ் சினிமாவுல பிரபல நடிகையா இருந்துட்டு வந்தவங்க தான் நடிகை குஷ்பூ. இவங்க தமிழ், தெலுங்கு அப்புறம் மலையாள மொழி படங்கள்ல நடிச்சிருக்காங்க. முதன் முதல்ல 1980கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சு தமிழ் சினிமாவுல நடிகையா தென்பட்டு வந்த நடிகை குஷ்பூ வருஷம் 16 படத்தின் மூலமா கதாநாயகியா அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவுல தடம் பதிச்சாங்க. முதல் படமே இவங்களுக்கு ஒரு நல்ல அடையாளத்தையும் அறிமுகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க தொடர்ச்சியா அடுத்தடுத்த படங்கள்ல நடிச்சாங்க. 90s காலகட்டத்துல பிரபலமான நடிகையா பார்க்கப்பட்டாங்க நடிகை குஷ்பூ. இவங்க பிரபு, ரஜினிகாந்த் மாதிரி நட்சத்திரங்கள் கூட ஜோடி போட்டு நடிச்சு பிரபலமான நடிகையா பார்க்கப்பட்டாங்க. இவங்க நடிப்புல வெளிவந்த தர்ம தலைவன், வருஷம் 16, கிழக்கு வாசல், பாண்டியன், அண்ணாமலை, மன்னன், பாண்டித்துரை, ரிக்ஷா மாமா, நாட்டாமை, சின்னவாதியார் மாதிரியான பல்வேறு சூப்பர் ஹிட் படங்கள் இவங்க பேர் சொல்லக்கூடிய படங்களா இருக்கு. இதுக்கிடையில சிறப்பு தோற்றங்கள்லயும் பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. நடிகை அப்படிங்கிறதையும் தாண்டி அரசியல்வாதியாவும், நிகழ்ச்சி தொகுப்பாளினியாவும், நிகழ்ச்சி நடுவராகவும் இருந்துட்டு வராங்க. இதுக்கிடையில குஷ்பூ இயக்குனர் சுந்தர் சியை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. 2 பேருக்கும் அவந்திகா, அனந்திதா அப்படிங்கிற 2 பொண்ணுங்க இருக்காங்க. குஷ்பூ சுந்தர் சிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நடிகர் பிரபு கூட காதல்ல இருந்துட்டு வந்தாங்க. 2 பேரும் ரகசியமா குடும்பம் நடத்திட்டு வந்ததா கூட செய்திகள் வெளியாகி பெரும் பரபரப்பா பேசப்பட்டுச்சு. ஆனா இவங்களோட காதலுக்கு நடிகர் சிவாஜி கணேசன் எதிர்ப்பு தெரிவித்ததால இவங்க காதல் நிறைவேறாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் சுந்தர் சியோட காதலை ஏத்துக்கிட்டு குஷ்பு கல்யாண வாழ்க்கையில இணைஞ்சாங்க. தொடர்ச்சியா படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருந்த நட்சத்திர நடிகரா இருந்துட்டு வரக்கூடிய குஷ்பு இப்போ வரைக்கும் அரசியல்ல மும்முரமா ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த நிலையில குஷ்பு பத்தின ஒரு அதிர்ச்சிக்குரிய தகவலை பிரபல சர்ச்சைக்குரிய பத்திரிகையாளரான தமிழா பாண்டியன் பேட்டி ஒண்ணுல சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் இணையத்துல வைரலாயிட்டு வருது. இணைய பக்கங்கள்ல பிரபல பத்திரிகையாளரா அறியப்படக்கூடியவர் தமிழா தமிழா பாண்டியன். சமீபத்திய பேட்டி ஒண்ணுல பேசும்போது நடிகை குஷ்பு பத்தி பேசியிருக்கக்கூடிய தகவல்கள் ரசிகர்களை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. பிரபல ஹோட்டல் ஒண்ணுல குடிபோதையில தள்ளாடி வெளியே வந்த நடிகை குஷ்புவ அப்ப முன்னணி இளம் நடிகரா இருந்த அப்பாஸ் குஷ்பு கீழே விழுந்துடாம இருக்க அலேக்கா தூக்கி கைத்தாங்களா கூட்டிட்டு போய் கார்ல ஏத்தி விட்டுருக்காரு. இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டா, இதோ உங்க முன்னாடி இருக்கக்கூடிய நான் தான் ஆதாரம். என்னோட கண்ணு முன்னாடி இந்த சம்பவம் நடந்துச்சு. இதை இல்ல அப்படின்னு மறுக்க முடியுமா? முடிஞ்சா என் மேல வழக்கு போட சொல்லுங்க, நான் நிரூபிக்க தயாரா இருக்கேன். ஆனா இப்படியெல்லாம் குடிபோதையில சுத்திக்கிட்டு இருந்த நடிகை குஷ்பு இன்னைக்கு தேசிய மகளிர் ஆணையத்தோட உறுப்பினர், தலைவர் அப்படிங்கிற பதவியில இருக்கிறாங்க. இதெல்லாம் வேடிக்கையா இருக்கு அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு தமிழா தமிழா பாண்டியன். சினிமாவுல துணை கதாபாத்திரங்களா நடிச்சு பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு சில நடிகைகள்ல நடிகை அபிராமி வெங்கடாசலமும் ஒருத்தங்க. மிஸ் தமிழ்நாடு பட்டத்தை பெற்றதன் மூலமா முதன் முதல்ல மாடலிங் துறையில காலடி எடுத்து வச்சாங்க நடிகை அபிராமி வெங்கடாசலம். அதுக்கப்புறமா அவங்களுக்கு சின்ன திரையிலையும் வெளித்திரையிலையும் வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சது. 2016வது வருஷம் வெளியான கண்ட்ரோல் ஆல் டெலிட் அப்படிங்கிற வெப் சீரிஸ்ல முக்கியமான கதாபாத்திரத்துல அபிராமி நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா சன் டிவில ஒளிபரப்பான ஸ்டார் வார்ஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சியில பங்கு பெற்று வந்தாங்க அபிராமி.
தொடர்ந்து அவங்களுக்கு நோட்டா அப்படிங்கிற தெலுங்கு படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அந்த கதாபாத்திரத்துல நடிச்சதுக்கு அப்புறமா ஓரளவு பேசப்படக்கூடிய கதாபாத்திரமா அது அமைஞ்சது. அதுக்கப்புறமா தொடர்ந்து ஜீ5ல வெளியான களவு அப்படிங்கிற டிவி சீரியல்ல நடிச்சாங்க அபிராமி. திரைப்படங்களை விடவும் டிவி சீரியஸ்ல தான் இவங்க அதிகமா நடிச்சிட்டு இருக்காங்க. தமிழ்ல அஜித் நடித்த நேர்கொண்ட பார்வை படத்துலயும் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. 2022வது வருஷம் மாதவன் நடிச்சு இயக்கி வெளிவந்த ரொம்பவுமே பேசப்பட்ட ராக்கெட்ரி படத்துலயும் இவங்களுக்கு ஒரு முக்கிய கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டிருந்தது. இப்படி சில படங்கள்ல, சில வெப் சீரிஸ்ல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாலும், இப்போ வரைக்கும் ஒரு பெரிய நடிகைக்கான அங்கீகாரத்தை அபிராமி வெங்கடாசலம் பெறல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அவங்க நடிச்ச திரைப்படங்களை விட சீரியல்களோட எண்ணிக்கை தான் இப்போ வரைக்கும் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து இப்போ வரைக்கும் Hotstar, Sony Liv, Vikatan, Aha அப்படின்னு தமிழ்ல இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான ஓடிடி தளங்களுக்கு சீரீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு தமிழ்ல திரைப்படங்களுக்கு வாய்ப்பு வருதா அப்படின்னு கேட்டா வரல அப்படின்னு தான் சொல்லணும். துருவ நட்சத்திரம் படத்துக்கு பின்னாடி தமிழ்ல அவங்களுக்கு எந்த ஒரு படத்துலயும் வாய்ப்புகள் இன்னும் கிடைக்கல. இருந்தாலும் டிவி தொடர்களையும் வெப் சீரிஸ்லயும் தொடர்ந்து வாய்ப்புகளை வாங்கி நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில அடிக்கடி சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருந்துட்டு வரக்கூடிய நடிகை அபிராமி வெங்கடாசலம் சமீபத்துல வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ ஒண்ணு அதிக வைரல் ஆயிட்டு வருது. நிறைய பேர் அதுல அவங்களுக்கு நேர்மறையான அப்புறம் எதிர்மறையான விமர்சனங்களையும் கொடுத்துட்டு வராங்க.